திருச்சியில் மழையினால் சுவர் இடிந்து விழுந்ததால் சிறுமி ஒருவர் பலியானார். மேலும் மூதாட்டி ஒருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருச்சி கீழரன் சாலை சத்தியமூர்த்தி நகர் உள்ளது. இங்கு நூறுக்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் உள்ளன. இப்பகுதியை சேர்ந்த சிவா சுகந்தி தம்பதியினருக்கு நான்கு பெண் குழந்தைகள் உள்ளன. இந்நிலையில் கடைசி பெண் கார்த்திகா அப்பகுதியில் உள்ள பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் தனது வீட்டருகே உள்ள பாட்டி வீட்டிற்கு சென்றார். நேற்று இரவு பெய்த கனமழையால் பாட்டியின் வீடு மண் சுவர் மழைநீரில் ஊறிய நிலையில் திடீரென சரிந்து விழுந்தது. இதில் இடிபாடுகளில் சிக்கி கார்த்திகா சுவர் அருகே நின்றிருந்த கொளஞ்சியம்மாள் இடிபாடுகளில் சிக்கி உயிருக்கு போராடி அபாயக்குரல் எழுப்பினர். அவரின் அலறல் சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து இடிபாடுகளில் அகற்றி இருவரையும் மீட்டனர். ஆனால் பள்ளி மாணவி கார்த்திகா சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார். கொளஞ்சியம்மாள் உடனடியாக தீவிர சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது குறித்து தகவல் அறிந்த இது குறித்து தகவல் அறிந்து கோட்டை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இறந்த மாணவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பதினோரு வயசு.
இது எப்படி இருக்கும்? இது எப்படி இருக்கும்? அறுபது.